இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் எடுக்கக்கூடிய அரசியல் சமூக நிலைப்பாடுகளை எவ்வளவுக்கு கட்டுப்படுத்துவது என்பதில் அவர்கள் தெளிவான நிகழ்ச்சி இருந்தது. அதே போன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கான உபவேந்தரை தீர்மானிப்பது துவக்கம் எல்லா விடயங்களிலே மிக கவனமாக அவர்கள் இருக்கின்றார்கள். தாங்கள் சொல்லுகின்ற கட்டளைகளுக்கு கீழ்ப்படியக்கூடிய அவர்களை கொண்டுதான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், மட்டக்களப்பு பல்கலைக்கழகம், தென்கிழக்கு பல்கலைக்கழகம் என்ற இந்த மூன்று பல்கலைக்கழகங்களும் இயங்க வேண்டும் என்ற விடயத்துல அவர்கள் மிக கவனமாக இருக்கின்றார்கள். ஆனால் அந்த இடத்தில் தென்கிழக்கு பல்கலைக்கழகம் ஏதோ ஒரு வகையில் தான் தனக்குள்ள ஒரு தப்பி பிழைத்தல் தந்திரோபாயத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றது. மட்டக்களப்பு பல்கலைக்கழகம் ஒட்டுமொத்தமாக விழுந்து விட்டது. அந்த பொறிக்குள் யாழ்ப்பாண
அது எங்க இருக்கின்றது? மட்டக்களப்பு கிழக்கு பல்கலைக்கழகம் எங்க இருக்கின்றது எனக்கு தெரியாது.
கிழக்கு பல்கலைக்கழகம் மந்தார்மடையில் இருக்கின்ற கிழக்கு பல்கலைக்கழகம், மட்டக்களப்பு பல்கலைக்கழகம் அது ஒட்டுமொத்தமாக அந்த அரசாங்கத்துடைய நிர்வாக என்ன அங்குள்ள கவுன்சில், அந்த ஆளுநர் சபை என்ற பல்கலைக்கழக கவுன்சிலுடைய மெம்பர் அங்கத்தவர்களிலேயே கணிசமான ஆட்கள் தென்னிலங்கையை சார்ந்தவர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், தமிழ் மக்கள் அல்லாதவர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்குள்ள மாணவர்கள் எண்ணிக்கை மிக அதிக அளவில் என்ன நியம வைக்கப்பட்டிருக்குது. அந்த பல்கலைக்கழகமே கிட்டத்தட்ட கொழும்புடைய நேரடி கண்காணிப்புகள் நடப்பது போன்றுதான் நடக்கின்றது. ஆனால் அந்த ஒரு விஷயத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அந்த அளவுக்கு முழுமையாக போகவில்லை. ஆனாலும் சங்கடங்கள் எதிர்நோக்குகின்றார்கள். இந்த உபவேந்தர்களை நியமிப்பது சம்பந்தமாக என்ன, உபவேந்தரை சபை 3 பேரை தெரிவு செய்து ஜனாதிபதிக்கு அனுப்பினாலும் அந்த 3 பேரில் ஆகக்கூடிய வாக்குகளை பெற்றவரைத்தான் கட்டாயம் ஜனாதிபதி தெரிவு செய்து அனுப்ப வேண்டும் என்ற நியதி இங்கு எதுவுமே இல்லை. எனவே அவர் அதற்குள் அந்த தங்களுக்கு தேவையான எந்த ஒரு விடயத்தை எடுத்துக்கொள்வார். அதுவும் குறிப்பாக இப்பொழுது இந்த வாரம் ஒரு அறிவித்தல் வந்திருக்கின்றது. எல்லா பல்கலைக்கழகங்களுக்குமான பீடாதிபதிகள் தேர்தலை உடனடியாக பிற்போடும்படி, நடத்த வேண்டாம் என்று சொல்லி எல்லா பீடாதிபதிகளுக்கான தேர்தலையும் பிற்போடு நடத்தும்படி அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான காரணம் என்ன? ஒரு பல்கலைக்கழகத்துக்குள் பீடங்களுக்கு இடையில் நடக்கின்ற பீடாதிபதி தேர்தலையே முழுமையாக இலங்கை முழுக்க நிப்பாட்டி இருக்கின்றால் அதுக்கு பின்னால் ஏதாவது அரசியல் காரணமாக இருக்காண்டால் நான் சில வேளையில வேறு மாதிரி யோசிப்பேன். அதாவது ஏனைய அரசியல் கட்சிகளை விட இந்த ஜேவிபி கட்சிக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. பல்கலைக்கழகத்துக்கு உள்ளிருந்தான் தன்னை கட்டி எழுப்பினது. எனவே அவர்களுக்கு தெரியும், இந்த பல்கலைக்கழகங்களுக்குள் மாணவர் இயக்கமாக இருந்து அங்குள்ள விரிவுரையாளர்களோடு சேர்ந்து அந்த பல்கலைக்கழகங்களுக்குள் தங்களுடைய ஆளுமையை செலுத்திய விடயத்தில் அவர்கள் பேராதனைய பல்கலைக்கழகத்தை மிக வெற்றிகரமாக கையாண்டவர்கள், கொழும்பு பல்கலைக்கழகத்தை ஓரளவுக்கு கையாண்டவர்கள், வித்யோதயா பல்கலைக்கழகத்தை மிக கூடிய அளவில் கையாண்டவர்கள். எனவே அவர்கள் சில வேளைகளை யோசிக்கலாம், இப்பொழுது இதுதான் நேரம், இந்த பீடாதிபதிகள் தேர்தலுக்கு முன் மாணவர்களையும் விரிவுரையாளர்களையும் எவ்வளவு தங்களுக்கு சாதகமாக திரட்டுவது என்ற விடயத்தில் எனவே இங்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் நிகழ்ச்சிகள் இருக்கலாம் என்று நான் சந்தேகப்படுகிறேன்.